மூளை கழட்டி வச்சு எங்கள் அப்பா சுந்தரராஜன், எங்கள் அப்பா சுந்தரராஜன் படம் எடுக்கும்போது ப்ரொடியூசர், என்னப்பா சுந்தரராசு மூளையை வீட்டில் வச்சுட்டு வந்தங்காட்டியே இவ்வளோ தெளிவாக அறிவாக படம் எடுத்திருக்கியே, கொண்டு வந்திருந்தீங்கன்னா எப்படி இருக்கும்னு கையோட எடுத்துக்கிட்டு வரலான்னு நானுங்க முதலாளி நினச்சேன். ப்ரொடியூசர் யாருன்னு கேட்டேங்க, நீங்கன்னு உங்கள் பேரை சொன்னாங்க, அப்புறம் தேவையில்லைன்னு வச்சுட்டு வந்துட்டேங்கன்னு. அப்படி மூளையை வீட்டில் வச்சுட்டு வந்த பயல்களை போய் அதிகாரிகளையும் அமைச்சர்களையும் ஆக்கி நீ படுத்துகிற பாடு எங்களை. சை, இவங்களை மாதிரி ஒரு நாடக கம்பெனி நீங்கள் பார்த்துருக்கியா? தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதோட முடிஞ்சிருதுல, பெட்டி நாற்பத்தி நாலு நாள் படுக்க வச்சிருக்க, படுக்க வச்சுட்டு தொலை. எதுக்கு அது வரைக்கும் பணத்தை எடுத்து கொண்டு போகக்கூடாதுன்ற? எப்படா பிழைப்பான் வியாபாரி எல்லாம்? பாய்த்திக்கார பயில இல்லை. ரம்ஜானுக்கு ஆடு விற்று கறிக்கு எங்க ஆளுக்கு ரம்ஜானுக்கு பதினோரு கோடிக்கு மதுரையில் சந்தையில் பதினோரு கோடிக்கு வியாபாரம். அவ்வளோ காசையும் பறிச்சுக்கிட்டாங்க இந்த பறக்கும் படம், இந்த பரதேசி பட பரதேசி படம். இவன் எதுக்குங்குது? ஏங்க அங்கே ஓட்டு காசு கொடுக்குறான் போய் பிடிப்பான்னு வீடு, அது எங்கள் லிமிட்டில் வரல. ஏ அங்கே அது எங்கள் டியூட்டி அங்கே இல்லை எங்களுக்கு. எங்கே ரோட்டில் ரோட்டில் வரல, ரோட்டிலே தெரியுது போகிற வாரிய வண்டி வச்சு. நம்ம ஏதோ வண்டியில் லிஃப்ட் கேட்குறாங்க இருக்குன்னா பின்னாடி லிஃப்ட் தூக்கி காட்டுங்கன்றேன். என்னைய திறந்து போய் என் பெட்டியை பழைய சட்டி நாள் இருக்கு உள்ள கருமம் முடிச்சு. என்னடா உங்க நிர்வாகம்? ஏழை எளிய மக்கள் எப்படி பண்ணுவான்? மளிகை கடைக்கு எப்படி சரக்கு போவாங்க போவான். பொண்ணு கல்யாணம் வச்சாச்சு, இப்போ என் தம்பி மகன் சேரன் மகளுக்கு கல்யாணம், நகை வாங்க போகணும், எப்படி கொண்டு போகலாம்? எப்படி? இப்போ என் தம்பி மகளுக்கு நான் சீர் செய்யணும் பெரியப்ப, நான் என்ன பண்றது? இப்போ என் பொண்டாட்டி போய் நகை வாங்கணும், எப்படி கொண்டு போவேன்? நான் சொன்னேன் என்னங்க பண்ணுறேன்னு, பிடிச்சா கூட்டிகிட்டு போ, நகை கடை வரைக்கும் கூட்டிகிட்டு போயிட்டு வாயோ பில் கட்டிட்டு போயேன்னு. ஆமாம், இது ஒரு இது ஒரு கருமம் கருமம். ஏன் நிகழ ஏன் நிகழ நீங்கள் தேர்தல் முடிஞ்சாலும் அடுத்த மாநில தேர்தலுக்கு கொண்டு காசு கொடுத்துருவீங்க. அடா அந்த மாநில எல்லையில் ஒரு சோதனையை போட்டு உள்ளே போகிறோன்னு சோதிச்சு விட, ஏ புத்தாலி இங்கே வா அப்படி செஞ்சு விட. நீங்கள் அந்த கர்நாடகாவில் சட்டசபை தேர்தல் நடக்கும்போது எங்களுக்கெல்லாம் யாரும் வந்து காசு கொடுக்கலப்பா, இங்கிட்டு வரலையே. என் பங்காளி வடிவேல் சொல்கிற மாதிரி ரூம் போட்டு யோசிப்பாங்களோ யோசிப்பாங்க. இவர் ரெண்டு வெவ்வேறு நீ நினைச்சிடாத. திராவிடம் இந்தியம் இரண்டும் வரலாற்று பகைவர்கள் தமிழுக்கும் தமிழ் பேரினத்திற்கும். என் திட்டமிட்டு உன் மொழியை அழிப்பான். ஏன் உனக்கு இந்த மொழிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? பாலியல் பலாத்காரம்னே படிக்க தெரியல, பாலியல் பலகாரம்னு படிக்கிற நீ நீ என்னத்தை திருத்த போற? நீ சும்மா ஊருக்கு முன்னாடி ஒப்பாரி வச்சிருவாங்க, ஊருக்கு முன்னாடி. இதை தான் திராவிடன் இந்த இதை எப்படி சொல்றாரு எங்க ஐயா மணியரசன், மாண்போட நம்ம கூட ஓடி வருவான் திராவிடன். தனியா சிக்கனம் ஓனாயா மாதிரி டப்புன்னு கடிப்பான். நம்மளை மாதிரியே பேர் வச்சுப்பான், நம்மளை மாதிரி தமிழ்ல பேசுவான். சீன பேராசான் சன்னியாட்சன் சொல்றான் பாரு, என் தாய்மொழியை நீ என்னை விட நன்றாக பேசத் தொடங்கி விட்டாய் என்றால் என்னை அடிமைப்படுத்தி ஆள வேண்டும் என்கிற ஆசை உனக்கு வந்து விட்டதுங்கிறான்.
அதான் இவங்க செய்யறாங்க. இவன் உதயநிதியோட நிறுத்துற மாதிரி இல்லை, இன்பநிதி வரைக்கும் போயிட்டான். அப்படி இன்னும் போயிட்டு இருக்காங்க. இவன் அறுபது ஆண்டுகளும் ஆண்டு நம்ம ஆத்தாவையும் அக்காவையும் ஆயிரம் ரூபாய் கையேந்து வச்சிருக்காண்டா. சாதனடா சாதனடா. தாலிக்கு தங்கம் கொடுத்தாண்டா, சாதனடா சாதனடா. குடிக்க வச்ச நாலு லட்சம் பேர் தாலி அறுத்தாண்டா, சாதனடா சாதனடா. எதை செய்யறதுன்னு தெரியல. இருக்கிற பூமியில காற்று கொடுக்க, நல்ல காற்றை தூசு இல்லாம மாசு இல்லாம பிள்ளைகள் கொடுக்க துப்பு இல்லை, துப்பு இல்லை. கிளீன் இந்தியா கிளீன் ஆயிருச்சா? குப்பையை போட்டவன் யாரு? இவன் எதை கூட்டுவான் தெரியுமில? இந்த இலை, அந்த இலை இலையை கூட்டிகிட்டு டே, அது குப்பை இல்லைடா, மண்ணுக்கு உரம் வளம், அதை விடுறா அப்படியே, அதை கூட்டி வேறல விடுறா. அதல்லாதரா குப்பை எது? பிளாஸ்டிக்கும் பாலித்தீனும்டா. குப்பை மேடாயிருச்சு. கிளீன் இந்தியா. குப்பையை போட்டவையா இந்த இயற்கை பிள்ளைதான். ஒரு அற்ப பிளாஸ்டிக் பாலித்தீனை பேன் பண்ண முடியல. தெரியுது, அரசே சாராயம் விற்கிது. இது மாதிரி கொடுமை உலகத்துல. எதற்கு இப்ப திமுகவுக்கு போடுறானா? ஸ்டாலின் முந்துகிறார். எதுக்கு? சரக்குல, சரக்கு வியாபாரத்தில் முந்துறார். இப்ப அது மட்டும் இல்லை, போதைப் பொருள் விற்பனையிலையும் முந்துறாங்க. யார் விற்கிறதுன்னு நினைச்சேன்? இப்பவே சமீப காலமா கஞ்சா விற்கிறவனை பிடிக்கிறது இல்லை. யார் பிடிக்கணுமோ அவன் தான் விற்கிறான். உன்னால் நம்ப முடியல. இந்த வியாபாரத்தை விட அந்த போதைப் பொருள் வியாபாரம் அதிகமாக இருக்கணும்னா அதையும் அவனே எடுத்து விற்கிறான். சரி, அதானி போர்ட்டில் ஒரு லட்சத்தி முப்பதினாயிரம் கோடிக்கு போதைப் பொருள் வந்து ஒரு கப்பலில் இறங்குச்சுல, அது என்ன ஆச்சுன்னு யாராவது சொல்லு கூட்டத்தில் சொல்லு பாப்போம். சாபர் சாதிக்கு அமீர் ரெண்டு பேரும் இஸ்லாமிய, அதனால ஒரு நெருக்கடியை கொடுத்து இஸ்லாமியர் போதைப்பொருள் கடத்துறார்கள், போதைப்பொருள் கடத்துறார்கள், பாருங்கள் பாருங்கள், கட்டமைத்த என் நாடு அதிகாரம். அந்த ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கோடிக்கு அந்த கப்பலில் ஒதுங்க போதைப் பொருள் எங்க? இங்க இறக்குனியா நாட்டுக்குள்ள, திருப்பி அனுப்புனியா? சொல்லு பாப்போம். எங்க? யார் மேல நடவடிக்கை எடுத்தாய்? ஏற்றி விட்டவன் யார்? அதை இங்க கொண்டாந்து இறக்க கொண்டு வந்தவன் யார்? பதில் உண்டா? பதில் உண்டா? எந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லியிருக்கிறீர்கள்? இருந்தால் எதற்கு டாட்டா காட்டுகிறீர்கள்? ஃபேஷன் ஷோ நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். ரோட்டு ரோடு ஷோ, ரோடு show. எங்கள் ஊரில் திருவிழாவுக்கு ஆடிட்டு போவோம். அப்படி ரோட்டில் முன்னாடி கொட்டடிச்சு போவோம், நாங்கள் ஆடிட்டு போவோம். அதில் என் மச்சான் மாமெல்லாம் சரக்கு போட்டான்னா அங்கனே நிற்பான், அங்கனே நிற்பான் ஆடிக்கிட்டு. ஏய், உங்களையெல்லாம் என்ன கணக்கில்லடா. இதில் உலகத்திலே தலை சிறந்த தலைவர் நீங்க, எம்பிட்டு பெரிய ஆளுங்க. இந்தியாவின் அடையாளம் என்பதே காந்தியும் அண்ணல் அம்பேத்கர் தான். இந்த நாட்டை விட்டு வெளியில போ, இந்த நாட்டை விட்டு வெளியில போய் who is Vallabhbhai Patel என்று சொல்றான். ஒருத்தன் சொல்லிட்டானே என்ன சொல்றான், who is Gandhi, who is அண்ணல் அம்பேத்கர் எனக்கு தெரியும், உனக்கு தெரியும். ஏன் இந்தியாவின் அடையாளம்? எதற்காக வல்லபாய் பட்டேலுக்கு மூவாயிரம் கோடியில நீ சிலை வச்ச தெரியாதா? இரண்டு முறை தடை விதிக்கப்பட்டிருந்த ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை பேன் ரிலீஸ் பண்ணார். அதுக்கு நன்றி கடன் வச்சு பத்து ஆண்டுகள் ஆட்சியிலே ஒன்றை கூட சொல்லி ஓட்டு கேட்க முடியாத மோடி. எவனோ சொல்லியிருக்காங்க, மீண்டும் மோடி, வேண்டும் மோடி, மீண்டும் மோடி, வேண்டும் மோடி, ரைமிங் டைமிங் அண்ட் ரைமிங்கா போடுறாங்க. எதுக்கு வேண்டும்? ஒரு காரணம் சொல்லு, நான் வாக்கு கேட்கறத விட்டு போறேன்னு இந்த இருபது நாளா பேசிட்டு இருக்கிறேன். பாரதிய ஜனதா காங்கிரஸ் தமிழ்நாட்டுக்கு எதற்கு? தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியாவிற்கு எதற்கு? ஆந்திராவுக்கு எதற்கு? கர்நாடகாவுக்கு எதற்கு? இந்தியாவுக்கு என்று ஒரு கட்சி எதற்கு?
யார் இந்தியாவை ஆள்றது? ஏன் நாங்க ஆண்டா இந்தியா தேஞ்சு போயிருமா? அந்தந்த மாநில மக்கள் அந்தந்த மாநிலத்தை ஆள்வது. அதான் மொழி வழிய தேசிய நிலங்கள் இனங்கள். அப்ப இந்தியாவை எல்லாரும் கூடி பேசி ஆளணும். ரவுண்ட் டேபிள் போடு. ஓட்டம் பேச. நான் நாற்பது இடம் வென்றிருக்கேன். அம்மா மம்தாவும் வென்றிருக்காங்க, பீகார்ல நிதிஷும் வென்றிருக்காரு. அப்படியா? இப்போ ஒன்று செய், குஜராத்தி குஜராத்தி மூணாவது முறையாக போட்டிடுறாரு. ரெண்டு தடவை ஆண்டுட்டார். பஞ்சாபி சிங் ரெண்டு தடவை ஆண்டிருக்காரு இதுக்கு முன்னாடி. நான் ஒன்று கேட்குறேன், மன்மோகன் சிங் தான் அஞ்சாண்டு பிரதமராக இருந்துட்டார்ல. இதே காங்கிரஸ் பெருமக்கள், இதே சோனியா காந்தி அம்மையார், ஐயா சிதம்பரத்தை நாங்கள் ஏற்கிறோம் எதிர்க்கிறோம், கோட்பாட்டு அளவில் வெறுக்கிறோம்லாம் அது வேற. ஆனால் நீ மன்மோகன் சிங் ஐந்தாண்டு கொடுத்து மறுபடியும் இதுக்கு இன்னொரு ஐந்தாண்டு கொடுத்த, அவருக்கு இணையான ஒரு பொருளாதார அறிவு பெற்ற ஒரு நிர்வாகி தானே. அந்த ஐயா ப சிதம்பரத்துக்கு ஒரு ஐந்தாண்டு ஏன் நீ கொடுக்கல? ஏன் மூணாவது முறையாக ஒரு குஜராத்தியே வர துடிக்கிறாரே? ஏன் மற்ற தேசிய இனங்கள்லாம் ஆளுகிற தகுதி இழந்துருச்ச? என் வரி நாட்டில் இரண்டாவது இடத்தில் பொருளாதாரத்தில் இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. எனக்கு என்ன உரிமை இருக்கு? என் தாய்மொழியிலே பேசுற உரிமை கூட இல்லை. என் வரியை எடுத்துட்டு போற நீ எனக்கு அனுப்புற கடிதத்தில் என் தாய்மொழியில் இரண்டு வரி எழுதி அனுப்ப முடியாதா? நான் சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடுன்னு அப்படி அனுப்பிடுவியா? கிழிச்சி எச்சைக்காரி துப்பி திருப்பி உனக்கு அனுப்பிவிடுவேன். பிஞ்சுருன்றேன். ஒரு வரி கிடையாது. வரி கட்டி வந்தா கொன்றுவேன். ஏன் அடிமை இந்தியாவில் வரி கூட இயக்கமா? விடுதலை பெற்ற இந்தியாவில் வரி கூட இயக்கம் நடத்துவேன். வாங்கிருவாப்ப வரியை. செட்டு செட் என்ன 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 சொல்ல முடியுது? வெளியில வந்து சொல்லி ஒரு ஓட்டு கேட்க சொல்லு பாப்போம். ஒரு சாதனையை சொல்ல சொல்லு. அப்ப இந்தியாவை கூடி பேசி ஆளும். நீங்க தானே ஒரு ஃபெடரல் செட்டப் தானே. India that is Bharat shall be an union of states தானே. மாநில தன்னாட்சி, மத்தியில் கூட்டாட்சி எப்படி வரும்? ஒற்றை கட்சி ஆட்சி இருக்கிற வரை கூட்டாட்சி எப்படி வரும்? கூட்டணி ஆட்சி வரும். மாநில தன்னாட்சி எங்கே வரும்? வராது. எல்லா உரிமையும் எடுத்துக்கொண்டு போனார்கள். சொல்றது யாரு? ஐயா ஸ்டாலின். எடுத்துக்கொண்டு போகும்போது இங்கே இருந்த ஆண்டவர்கள் இவர்கள் தான். பறி கொடுத்தவர்கள் இவர்கள், பறித்து கொண்டு போனவர்கள் அவர்கள். தேர்தல் வரும்போது இருவரும் ஒன்றாக கூட்டு கூட்டு கூட்டு. தமிழனுக்கு வேட்டு, இவன் மறந்து விட்டு போடுவான் அவனுக்கு ஓட்டு. இந்த உரிமைகளை பறித்தவர்கள் யார்? இந்த காங்கிரஸ், பாரதிய ஜனதா. உன் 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 நாட்டுக்குள், உன் தாய் நிலத்துக்குள் நச்சு ஆலைகளை திணித்தது யார்? இவர்கள். திணிக்க அனுமதித்தது யார்? இவர்கள். இப்ப மறுபடியும் அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்தால் எப்படி? எப்படி? பிரச்சனையை கேட்கிறார்கள், தீர்க்கிறார்களா? பிரச்சனையை உருவாக்குவதே அவர்கள் தான். தேர்தல் அரசியல், மக்கள் அரசியல்னா என்னன்னு திருவள்ளுவர் திருக்குறளை முந்தா நாள் தான் எழுதி முடித்துவிட்டு காலையில் மரணித்து விட்டார். அதனால் திமுக சொல்லுகிறது, திருக்குறளை நாங்கள் ஜெயிச்சு வந்தால் தேசிய நூலாக அறிவிப்போம். டேய், இதை எப்படி பார்க்குற? உனக்கு சிரிப்பு வரலையா அதை படிக்கும்போது? ஏயா அவர் ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதி வச்சுட்டு போயிட்டாரியா. உங்க அப்பாவே நீங்க வள்ளுவர் கோட்டம் வள்ளுவர் சிலையெல்லாம் வச்சுட்டாரியா. நீங்க பதினெட்டு ஆண்டுகள் தொடர்ச்சியா மத்திய அமைச்சரவையில் இருந்துட்டீங்கயா. அப்பெல்லாம் திருக்குறள் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரலையா? வராது. ஏன் இப்ப ஏன் வருகிறது? சீமான் நிற்கிறான் இந்த களத்திலே.
அவன் சொல்லுகிறான், வாயை திறந்தால் சொல்லுகிறான். உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். சுழன்று மேற்பின்னது உலகம், அதனால் உழந்து முழவே தலை. உழுவார் உலகிற்கானே அக்காற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து உழவினார் கைமடங்கி நிலை விளைவதும் விட்டம் என்பார்க்கும் நிலை. சொல்லிக்கிட்டே போயிட்டு இருக்கான். இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தல் பொருட்டு. இப்படி சொல்ல சொல்றா ஸ்டாலினி எடப்பாடி, நம்ம தேர்தலில் இருந்து போயிருந்தா போயிரும். அவர் வந்து வர புயரா நீர் உயரா நீர் உயரா நெல் உயரா, அவையெல்லாம் ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாடி செத்தது. அதுக்கு இப்படி பயலுக வந்து நம்மளை பாட் கொல்லுவாங்கன்னு தான். நீ போடு போடு தாமரைக்கு போடு போடு, இன்னொரு தடவை நாட்டை கொடு, நாடு இருந்தால் அப்புறம் என்கிட்ட வந்து கேளு. எல்லா திராவிடனுக்கும் இந்தியனுக்கும் என்ன பேசுறதுன்னு தெரியல, தமிழ் தேசியத்துக்கு தானா வந்துட்டான். புரியுதா? தவிர்க்க முடியாத அரசியல் கோட்பாடு தமிழ் தேசிய அரசியல் கோட்பாடு. திராவிடம் தமிழர் அல்லாதவன் வாழ்வதற்கும் ஆள்வதற்கும் கொண்டு வரப்பட்ட ஒன்று. இந்தியம் பெருத்த ஏமாற்று, இருந்ததில்லை, உருவாக்கப்பட்ட கற்பிதம். தமிழ் தேசம், என் மொழி, என் இனம், கலை, பண்பாடு, இலக்கியம், வரலாறு, என்னுடைய நிலம், வளம், என்னுடைய வழிபாடு, இவற்றையெல்லாம் காப்பது மீட்பது பெண்ணிய உரிமை, பொருளாதார வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், காட்டு வளம், கனிம வளம், நீர்வளம், நிலவளம், மலைவளம், கடல் வளம் எல்லாவற்றையும் காப்பது. இதற்கு ஒரு அரசியல் தேசம் தமிழ் தேசம், தமிழ் தேச அரசியல்.